ஓம் Karuvurar தேவாய நம. ஆனி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் மகான் ரோம ரிஷியுடைய அவதார திருநாள். இதை முன்னிட்டு ஸ்ரீ கரூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக குரு பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் நீக்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவதெல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை ஈவார் புலியை ஈவார் Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தெண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agathiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர் கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களில் உடல் வாசல்கள் ஒம்போதும் ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் மட்டுமே நமக்கு வெளிப்படையாக தெரியும். ஆறு ஆதாரங்கள் நம்முள்ளே சூட்சும வடிவில் உள்ளது. அந்த ஆறு ஆதாரங்களும் மூன்று மண்டலங்களான அக்னி, சூரியன், சந்திரன் இவற்றில் அடங்கியுள்ளது. மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழுப்பாவின் நாவில் உணர்த்தி என்று ஔவையார் கூறியுள்ளபடி மூன்று மண்டலத்தை கடந்தால் சக்தி எனும் அமிர்தம் கிடைத்து sivam எனும் பேரானந்த நிலையை அடையலாம். இதற்கு தசவாய்க்களில் முக்கியமாக மூன்றையும் தச நாடிகளில் மூன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாயுக்களில் பிராணன், அபானன், சமானன் ஆகியவற்றையும் நாடிகளில் இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகியவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தெரிந்த விஷயத்திலிருந்து தெரியாத விஷயத்தை பற்றி விளக்க வேண்டும். நாம் இப்போது தெரிந்த விஷயமான ஒன்பது வாசல்களை பற்றி எடுத்துக்கொள்ளலாம். நாதாங்கி இல்லா வாசல்கள் என்று Thirumular கூறுகிறார். அதாவது தாழ்பால் இல்லாதவை. அதனால தான் உள் வருதலும் வெளி செல்லுதலும் இயல்பாக நடக்கிறது. இதை மாற்ற வேண்டும். உள் வருதல் இல்லை என்றால் வெளி செல்லுதல் இல்லை. ஆனால் உள் வருதல் இல்லை என்றால் நமக்கு சக்தி கிடைக்காது, நாம் உயிர் வாழ முடியாது. ஆகையால் நாம் உயிர் வாழ்வதற்கு சக்தி வேண்டும். அந்த சக்தி உள் வருதலிருந்து, அதாவது உணவிலிருந்து கிடைக்கிறது. இந்த சக்தி வெளி உணவிலிருந்து இல்லாமல் நம் உடம்பினுள்ளே உருவானால் வெளியிலிருந்து உள் வருதலுக்கான தேவை இருக்காது. இந்த சக்தியை உள்ளுக்குள்ளே உற்பத்தி செய்தால் வெளியிலிருந்து உணவு தேவை இருக்காது. அது எப்படி என்று பார்ப்போம். நமக்குள்ளே சக்தியை எப்படி உற்பத்தி செய்வது? இடகலை, பிங்களை நாடிகளை பயன்படுத்தி பிராணன் அபானன் வாயுக்களை முறைப்படுத்தும் போது நமது து தண்டுவடம், அதாவது முதுகு தண்டுவடம் மூளையுடன் இணையும் பகுதிக்கு மேல் ஹைப்போதாலமஸ் என்ற பகுதியில் ஒருவித ஹார்மோன்கள் சுரக்கின்றன. அப்போது நம் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கிறது. அதனால் வெளியிலிருந்து நமக்கு உணவு தேவை இருக்காது. எப்போது நாம் வெளியிலிருந்து ஒன்றை எடுக்கவில்லையோ அப்பொழுதே நம் உள்ளே இருந்தும் எதுவும் வெளியே போகாது. எப்போது வெளியிலிருந்து எதுவும் தேவையில்லை என்று வருகிறதோ அப்போதே ஐம்பொறிகளும் வெளி நோக்கிலிருந்து உள்முகமாக மடைமாற்றப்படுகிறது. இங்கே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பொறிகளும் அடக்க முடியாது, மடைமாற்றப்படுகிறது.
ஊனக்கண் மூடி அகக்கண் திறந்து அருட்பெருஞ்சோதியை தரிசனம் செய்கிறது. காதுகள் உள்ளுக்குள் ஓங்கார சத்தத்தை மட்டுமே கேட்கிறது. சுவாசமானது உள்ளொடுங்கி உள்ளுக்குள்ளே சுழற்சடிகிறது. அதுதான் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது. மெய்யானது யாரும் தொடமுடியான நிலையை அடைந்து பிரபஞ்ச நிலையை அடைவதால் நாம் உலகம் முழுவதும் விரவி இருப்போம். அப்போது நாம் யாருடன் பேசாமல் மௌனமாகி விடுவோம். இதை Thirumular பெருமான் பெற்றார் உலகுடன் பேசா பெருமையே என்று கூறுகிறார். அதாவது நாம் அடைவதற்குரிய பெரும் நிலையான வெட்டு வெளியை அடைந்து விடுவோம். அடைந்தபின் நம் நிலை என்ன? இப்போது நாம் வெட்ட வெளியை பற்றி தெரிந்து கொள்வோம். இதை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.